அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் பி ஷிபா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகைகளே, அல் அதது வல் மஅதூத் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இந்த நூலினுடைய ஆரம்பத்திலேயே எண்கள் சம்பந்தமாக ஒரு 100 வார்த்தைகள் மட்டும் நமக்கு தெரிந்தால் போதும், ஒன்றிலிருந்து 100 கோடி வரைக்கும் நம்மால் எந்த இலக்க எண்ணாக இருந்தாலும் அதை அரபியில் சொல்லவும் எழுதவும் நம்மால் முடியும் என்கிற அந்த பாடத்தை உங்களுக்கு நாம் சொல்லி காமித்தோம். அவ்வாறு அந்த 100 வார்த்தைகளில் இதுவரைக்கும் நாம் 36 வார்த்தைகளை அறிந்திருக்கிறோம். அதர்சுர் ராபிஅல 1லிருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய வார்த்தைகள், அதில் ஆண்பால் வடிவம் பெண்பால் வடிவம் 10 வார்த்தை. அதற்கடுத்து தர்சுல் ஹாமிஸில் 11லிருந்து 19 வரைக்கும் இருக்கின்ற 9 வார்த்தைகள், அதில் ஆண்பால் வடிவம் பெண்பால் வடிவம். அதுக்கடுத்து தர்சு சாதிஸில் 20லிருந்து 90 வரைக்கும் இருக்கக்கூடிய 8 வார்த்தைகள். அதற்கடுத்து தர்சு சாபிஅல 21லிருந்து 29 வரைக்கும் இருக்கக்கூடிய வார்த்தைகள். ஆக மொத்தம் 36 வார்த்தைகளை நாம் படித்திருக்கிறோம். இந்த 36 வார்த்தைகளை வைத்து 99 வரைக்கும் நாம் எப்படி சொல்லணும் என்பது பற்றிய விளக்கத்தை தான் அத்தர்சு சாமின்ல 8வது பாடத்தில் நாம் பார்த்தோம். அப்போ உண்மையிலேயே இந்த 36 வார்த்தைகளை நம்ம சரியாக புரிஞ்சிருந்தோம்னா 99 வரைக்கும் இருக்கின்ற எண்களை என்னால் ஆண்பால் வடிவமாக பெண்பால் வடிவமாக அரபியிலே சொல்லவும் எழுதவும் முடியும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அருளினால் இந்த 36 வார்த்தைகளை நீங்கள் சரியாக புரிந்திருப்பீர்கள் என்று நாம் நம்புகிறோம். இப்போ இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு 10 வார்த்தைகளைத்தான் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். அத்தர்சு தாச, 9வது பாடம். இந்த 9வது பாடம் எதை பற்றி என்றால் 100லிருந்து 1000 வரை உள்ள எண்களை எவ்வாறு அரபியில் சொல்ல வேண்டும் என்பது பற்றி தான். ஏன்னா இதுவரைக்கும் நம்ம 99 வரைக்கும் படித்தாச்சு. 99 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை எப்படி சொல்லணும், எப்படி எழுதணும், அதில் ஆண்பால் வடிவம் என்ன பெண்பால் வடிவம் என்ன என்பதை பற்றி நாம் என்ன செஞ்சோம், தெரிந்து கொண்டோம். இப்போ நமக்கு தெரிய வேண்டியது 100லிருந்து 1000. 100லிருந்து 1000 என்று சொன்னால் 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 1000.
இந்த 10 வார்த்தைகளை எவ்வாறு நாம் அரபியில சொல்லவும் எழுதவும் வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் தெரியவிருக்கிறோம். சரி, இதுல இந்த பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பாக இந்த பாடம் சம்பந்தமாக, இந்த எண்கள் சம்பந்தமாக ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு 20லிருந்து 90 வரைக்கும் இருக்கின்ற எண்கள்ல ஆண்பால் வடிவம் பெண்பால் வடிவம் என்று தனித்தனி வடிவங்கள் இருக்காதோ, அதை போன்றுதான் 100லிருந்து 1000 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கை, 100, 200, 300 என்று வருகிற இந்த எண்ணிக்கையில ஆண்பாலுக்கென்று தனி வடிவம் பெண்பாலுக்கென்று தனி வடிவம் என்று என்ன செய்யாது, தனித்தனியாக இருக்காது, எல்லாம் ஒரே வடிவம் தான். இது முதல் விஷயம். இதை நாம உறுதியாக புரியும். அப்ப அதுல 100லிருந்து 1000 வரைக்கும் இருக்கக்கூடியதுக்கு ஆண்பால் வடிவம் பெண்பால் வடிவம் இல்லை என்பது முதல் விஷயம். இரண்டாவதாக அந்த 20லிருந்து 90 வரைக்கும் இருக்கின்ற அந்த எண்கள்ல ரெண்டு அமைப்புகள் வரும். யாராபுக்கு தக்கவாறு என்ன செய்ய அந்த அமைப்பு வரும். ரஃபவுடைய ஹாலத்துல இஷ்ரூன் என்றும், நசபு ஜர்ருடைய ஹாலத்துல வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால் இஷ்ரீன் என்றும் என்ன செய்யும் வரும் என்று நான் படித்தேன். அப்ப அது யாராபுக்கு தக்கவாரியான மாற்றம். அது ஆண்பால் மாற்றம் பெண்பால், ஆண்பால் பெண்பால் வடிவம் என்பதல்ல, யாராபுக்கு தக்கவாறு உள்ள மாற்றம் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். அதே மாதிரிதான் இதுல வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா ஒரே வடிவம் தான், அதனுடைய கடைசி எழுத்துக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா ஏராபுக்கு தக்கவாறு, இடத்துக்கு தக்கவாறு ஏராபு மட்டும் என்ன செய்யும் மாறும். ரஃபா கொண்டு வரும், அல்லது நசபை கொண்டு வரும், அல்லது என்ன செய்யும் ஜர்ரை கொண்டு வரும். தய்யிப். இப்ப இதுல 100 என்ற வார்த்தையை எப்படி சொல்லணும்? மிஅத்துன் என பெரும்பாலும் எண்களை மட்டும் சொல்லுகின்ற போது ரஃபாவுடைய காலத்தில் தான் என்ன செய்வோம், சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில மிஅத்துன் என்பதுதான் அதனுடைய 100 என்பதனுடைய வடிவம். இதுல ஆண்பால் பெண்பால் என்பதெல்லாம் இல்லை, இது ஒரே வடிவம் தான். இந்த மிஅத்துன் என்பது ஒரு சில நேரத்தை இதுக்கு முன்னாடி ஜர்ருடைய எழுத்து வந்தா மிஅத்தின் என்று என்ன செய்யும் வரும். அல்ல அதுக்கு முன்னாடி நெசபுடைய எழுத்து வந்துச்சுன்னு சொன்னா மிஅத்தன் என்று என்ன செய்யும் வரும். அப்ப மிஅத்துன் என்றும் வரும், மிஅத்தின் என்றும் வரும், மிஅத்தன் என்று என்ன செய்யும் வரும். இது எதை கவனித்து? அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஆமில்களை கவனித்து, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த எழுத்துக்களை கவனித்து என்ன செய்யணும், இதனுடைய ஏராபு வந்து மாறும். ஏராபு வந்து என்ன செய்யும் மாறும். ஆனால் வடிவம் என்பது ஒரே ஒரு வடிவம்தான். அப்ப 100 என்பதை அரபியில எப்படி சொல்லணும், எப்படி எழுதணும்? மிஅத்துன் என்று என்ன செய்யணும், எழுதணும்.
இந்த மிஅத்துன் என்று எழுதுகின்ற போது மீமுக்கு கசர் இட்டு விட்டு அது அடுத்து வரக்கூடிய ஹம்சா இருக்கிறதே அதை என்ன செய்ய மாட்டாங்க, சேர்த்து எழுத மாட்டாங்க. அது கூட என்ன செய்வாங்க, மிஅத்துன் என்ற அந்த மீமோட என்ன செய்வாங்க, ஒரு அலிஃபை சேர்த்து தான் எழுதுவார்கள். இது வந்து அதனுடைய வடிவம். இப்படிதான் எழுதணும். அலிஃப் இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, எழுதக்கூடாது. மிஅத்துன் என்று என்ன செய்யணும், ஹம்சாவையும் தேவையும் தனியாக எழுதுவாங்க, மீமும் அலிஃபும் தனியாக வரும். அப்ப மீமுக்கு அடுத்து அலிஃப் என்ன செய்யணும், கண்டிப்பாக போட்டே ஆக வேண்டும். அப்ப மிஅத்துன் என்பது 100. 200 எப்படி சொல்லுவாங்க? இதுல ரெண்டு வடிவம் இருக்கிறது. என்ன வடிவம் அப்படின்னு சொன்னா, ரஃபோடைய ஹாலத்துல அலிஃப் நூனை கொண்டு வரும், நசபு ஜருடைய ஹாலத்துல யா நூனை கொண்டு வரும். அப்ப எப்படி சொல்லுவாங்க? எப்படி இஸ்னானி இஸ்னைனி என்று சொன்னமோ அதே மாதிரிதான் இதுல மிஅத்தானி மிஅத்தைனி. மிஅத்தானி ரஃபோடைய ஹாலத்துல, மிஅத்தைனி என்பது நசபு ஜருடைய ஹாலத்துல என்ன செய்யும், வரும். இது வந்து அந்த 200க்கு மட்டும் உள்ள தனி சட்டம். 300 என்பது எப்படி சொல்லணும்? சலாசு மிஅத்தின், சலாசு மிஅத்தின், சலாசு மிஅத்தின் என்று என்ன செய்யணும் சொல்லணும். கடைசி எழுத்துக்கு ஜர்ருடன் சொல்ல வேண்டும், ஜர்ருடன் சொல்ல வேண்டும். ஏன்னா இதாஃபத் இங்க வந்து என்ன இருக்கு அப்படின்னா, மிஅத்தின் என்பதை 3 என்ற அந்த இஸ்மோடு என்ன செய்கிறோம், சேர்க்கிறோம். அந்த இதாஃபத்தினுடைய அடையாளமாக மிஅத்தின் என்பதற்கு என்ன செய்யும், அங்க வந்து கசுரு வரும். மிஅத்தின் என்பதற்கு என்ன செய்யும், அங்க கசுரு வரும். சலாசத்து மிஅத்தின் வரவே வராது. சலாசு மிஅத்தின் தான். இதுக்கு ஒரே ஒரு வடிவம் தான். 300 என்பதை அந்த அந்த அப்ப 3 என்பதுல வந்து ஆண்பால் வடிவம் பெண்பால் வடிவம் எல்லாம் இருக்குதுல்ல, அது வந்து இதுல மாறுமா? ஆனா இதுல வந்து அப்படியெல்லாம் மாறாது. சலாசு மிஅத்தின், சலாசு மிஅத்தின். 400க்கு எப்படி சொல்லணும்? அர்பஉ மிஅத்தின். இது எது மாதிரி இருக்கும்னா, இப்ப கிதாபு முஹம்மதின், முஹம்மதுடைய கிதாபு. இப்ப கிதாபு என்பது வந்து என்னது? முலாஃபு. முஹம்மதின் என்பது என்னது? முலாஃபிலை. அப்ப இந்த முலாஃபிலைக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கசுர் வருமா இல்லையா? அப்ப அந்த அந்த அடிப்படை மாதிரி தான் சலாசு மிஅத்தின், அர்பஉ மிஅத்தின். 500 எப்படி சொல்லணும்? ஹம்சு மிஅத்தின், ஹம்சு மிஅத்தின். 600 எப்படி சொல்ல வேண்டும்? சித்து மிஅத்தின். 700 எப்படி சொல்ல வேண்டும்? சபுஉ மிஅத்தின். 800 எப்படி சொல்ல வேண்டும்? சமானிய மிஅத்தின், சமானிய மிஅத்தின். சமானியு வரக்கூடாது, சமானிய மிஅத்தின். ஏன்னா அந்த 8 என்பதற்கு தனி சட்டம் இருக்கிறது. அதை எப்படி சொல்லணுங்கிறதுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் என்ன செய்வோம், பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல சமானிய மிஅத்தின் யாராவை நல்லா கவனித்துக் கொள்ள வேண்டும்.
900 எப்படி சொல்ல வேண்டும்? திஸ்உ மிஅத்தின், திஸ்உ மிஅத்தின். தய்யிப். 1000 என்பதை அல்ஃபுன். 1000 என்பதை எப்படி சொல்லணும்? அல்ஃபுன். அப்ப 100 மிஅத்துன், 200 மிஅத்தானி அல்லது மிஅத்தைனி, 300 சலாசு மிஅத்தின், 400 அர்பஉ மிஅத்தின், 500 ஹம்சு மிஅத்தின், 600 சித்து மிஅத்தின், 700 சபுஉ மிஅத்தின், 800 சமானிய மிஅத்தின், 900 திஸ்உ மிஅத்தின், அல்ஃப் 1000 அல்ஃபுன். அப்ப இந்த 10 வார்த்தைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கடுத்து இதுவரைக்கும் நாம் படித்திருக்கக்கூடிய பாடங்களிலிருந்து ஒரு சில கேள்விகள் உங்களுக்கு நாம் அனுப்பி வைக்கிறோம். தெரிந்தவர்கள் வாய்ஸ் மெசேஜில் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான பதிலை வந்து போட்டு விடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு அப்போ தான் நம்ம நீங்கள் வந்து இதை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க என்பதை என்ன செய்ய முடியும்னா நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அசுவால் வல் ஜவாப் எங்கே வந்து இருக்கிறதோ அங்கே தான் வந்து என்ன செய்ய முடியும்னா இல்மை வந்து அடைந்து கொள்ள முடியும். நாம் இதில் வந்து வெக்கப்படுவதற்கெல்லாம் என்ன செய்யாது கிடையாது. கேட்கின்ற கேள்விகள் நான் இது சின்ன சின்ன பாடம்தான், ஆனால் நமக்கு இது அடிப்படையான பாடம். ஆனால் இதுவரைக்கும் நாம் தெரிந்திராத பல விஷயங்களை இந்த பாடத்தின் மூலம் நம்மளால் என்ன செய்ய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். அதனால் இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக நாளை இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் நான் நடத்தி இருக்கக்கூடிய 9 பாடங்களிலிருந்து ஒரு சில கேள்விகள் உங்களுக்கு முன்னால் வைக்கப்படும். அந்த கேள்விகளுக்கு வாய்ஸ் மெசேஜில் இன்ஷா அல்லாஹ் அறிஞர்கள் கொஞ்சமும் இது இல்லாமல் கொஞ்சம் போட்டு விடுங்க. அப்போ தான் உங்களுடைய இது சம்மந்தமாக நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கிறீங்க, அதுக்கடுத்து நாம் என்ன நடத்தினா அது நடத்த முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு என்ன செய்ய முடியும், வர முடியும். ஆனால் அல்லாஹுக்காக இந்த ஒத்துழைப்பை செய்யுமாறு ஆலிம்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.